நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் ரேடார் படங்களில் பதிவாகி வருகிறது. அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது ஒரு சில இடங்களில் அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் மழையானது பதிவாகலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரியான மழை எல்லா இடங்களிலேயும் பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் கிடையாது. எந்த இடத்துல மழை மேகம் ஊடுருவதோ அந்த இடத்துல மழையானது கிடைக்கும். அதன் பின்னர் பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் உட்பகுதிகளில், மேற்கு மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளிலெல்லாம் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஒரு 48 மணி நேரத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் தான் இருக்கும். நள்ளிரவு, ஏர்லி மார்னிங் அல்லது இரவு நேரத்தில் கடலோர பகுதிகளில் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழை பதிவாகும். அதன் பிறகு பிற்பகல், மாலை நேரங்களில் உட்பகுதிகளில், மேற்கு மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம்னாக்கா கோத்தகிரி மாதிரியான இடங்களில், அதே போல் தேனி மாவட்டத்தில் மயிலாடும்பாறை மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. அதாவது அந்த பகுதிகளில் 40 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ இந்த மாதிரியான கண்டிஷனே இருந்ததுனாக்கா இப்போ அடுத்த சுற்று மழை எப்போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கலாம். அது தொடர்பாகவும் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். இந்த காணொலியின் இறுதியில் நீங்கள் வந்து பிற்பகல் நேர குரல் பதிவில் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்க இருக்கிறேன். இப்போ நம்ம முதல்ல கண்டிஷன்ஸை பார்த்துடலாம். இன்றைக்கு அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு அகடு அல்லது அலைவு போன்ற அமைப்பு பசிபிக் கடல் பரப்பிலிருந்து, அதாவது மேற்கு பசிபிக் கடல் பரப்பிலிருந்து நம்முடைய கிழக்கு அந்தமான் கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. அந்த அகடு அல்லது அலைவு அதில் வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த மழை மேகங்களும் அசோசியேட்டடாக இருக்குது. அப்போ அந்த அடர்ந்த மழை மேகங்கள் விழக்கூடிய தருணத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இன்று மாலை இரவு நேரம் முதல் நாளை பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த அடர்ந்த மழை மேக குவியல்கள் என்பது வங்கக்கடல் பகுதிகளில் பயணித்து ஒரு கட்டத்தில் அந்த அலைவு மாதிரியான அமைப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸ்ட்ராங்காக இருக்குனாக்கா இப்போ இந்த பசிபிக் கடல் பரப்பில் பார்த்தீங்கன்னாக்கா கன்வெக்ஷன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் 7வது கட்டத்தில் தான் MJO இருந்தது. ஸோ வெஸ்டர்ன் பசிபிக் வந்து ரொம்ப ஆக்டிவாக தான் இருந்தது, சுழற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உருவானுச்சு. இப்போ அதில் வந்து வீக்கான அந்த சர்க்குலேஷன்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அது மட்டும் இல்லாமல் அந்த சர்க்குலேஷன் வீக்கன் ஆகும்போது அதனுடைய அந்த இம்பேக்டால் இன்னொரு இடத்துல அந்த எமர்ஜிங், ரீஎமர்ஜிங் இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா. ஸோ இன்னொரு இடத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அலைவு மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகும். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பல்ஸாகவே இருக்கும். இதை நம்ம ஆங்கிலத்தில் அழகாக பல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம், இன்டென்ஸ் பல்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையை போட்டு சொல்லிடலாம். ஆனால் நம்ம தமிழில் சொல்லும் போது தான் நான் வந்து அகடு, அகடுனாக்கா ஒரு ட்ரஃப்பு மாதிரி. இப்போ அந்த விண்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு வளைவு மாதிரி இருக்கும், ஒரு பெண்டாகி வரும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு விண்டாக இருக்காது. அதுக்காக தான் அந்த அகடு அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அலைவு ஒரு வேவு மாதிரியான ஒரு பேட்டர்னில் அது வந்து இருக்கும் பார்க்கும் போது நம்ம கண்ணுக்கு. ஸோ அதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் இருக்கும். அடர்ந்த மழை மேக குவியல்கள் வந்து இருக்கும். அந்த அடர்ந்த மழை மேக குவியல்கள் நமக்கு பலன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த அகடோட சேர்ந்தது தான். இந்த அகடு வந்து நம்முடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கையை நெருங்கும் பொழுது ஒரு சுழற்சியாக உருவெடுக்கலாம். ஒரு சுழற்சியாக அது உருவெடுத்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கையில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. 8 அல்லது 9ஆம் தேதிகளின் வாக்கில் அது அந்த அகடு எந்த அளவிற்கு வேகமாக நகர்ந்து வருகிறது என்பதை அடிப்படையாக கொண்டது தான். ஆனால் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழையும் இருக்குது. அது ஒரு 2-3 நாளைக்கு ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். டெல்டா மற்றும் தென் தமிழகத்திற்கு அந்த சுழற்சியின் தாக்கத்தினால மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பின்னர் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் என்பது உருவாகும். அதனால் மழையானது தென் மாவட்டங்களிலும் டெல்டாவிலும் கிடைத்து கொண்டு தான் இருக்கும். இப்போ இந்த அகடுனால வடகடலோர மாவட்டங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒருவேளை 9ஆம் தேதி வாக்கில் புதுச்சேரி அல்லது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் வரையில் அது வந்து மழை மேகங்களை குவிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு நிலையை எட்டியது என்றால் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாத அந்த நேரத்தில் மேற்கத்திய கலக்கம் எந்த அளவிற்கு நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத பார்க்கணும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸை நம்ம எப்போவுமே வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ஒரு எதிரி மாதிரி தான் பார்ப்போம். அது சொல்லி ஒன்றும் புண்ணியம் கிடையாது. பட் அப்படி தான் இதற்கு முந்தைய காலங்களில் நிகழ்ந்திருக்கிறது. சுழற்சிகள் உருவாகும் பொழுது மேற்கத்திய கலக்கம் வந்து அதை அந்த சைடு தூக்கிட்டு போகிறதெல்லாம் நடந்த விஷயங்கள் தான். பட் இந்த மாதிரி லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வரும்போது பூமத்திய ரேகையை ஒட்டிய இடங்களில் கன்வெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகி இருக்கும்போது அந்த நேரத்தில் மேற்கத்திய கலக்கம் வருகிறது என்கிற பட்சத்தில் அது நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஜனவரி மாதத்தில் கூட அதனுடைய இம்பேக்ட்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்குறேன். அதற்கு முன்னதாக சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மயிலாடும்பாறை தேனி மாவட்டத்தில் அங்கே 46 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், எடப்பள்ளி நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கிளிமங்கலம் கடலூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், வசந்த கிருஷ்ணபுரம் விழுப்புரம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், ஏழுமலை மதுரை மாவட்டம் 34 மில்லிமீட்டர். ஸோ மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியான ஏழுமலை சுற்று வட்டார பகுதிகளிலும் 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்குறோம் இப்போ மழை அளவுகள் பட்டியலை வச்சு. எலவனாசூர் கோட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 31 மில்லிமீட்டர், எல்லபுரம் திருவள்ளூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், தையூர் விழுப்புரம் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், குன்னம் பெரம்பலூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், செல்லப்பம்பட்டி நாமக்கல் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், பாலகோம்பை தேனி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 27 மில்லிமீட்டர். அதே போல் கருமந்துறை சேலம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், திருப்பாலபந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் 25 மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் 25 மில்லிமீட்டர், அரியலூர் மாவட்டம் இரும்புலிக்குறிச்சி அந்த மாதிரியான ஒரு பகுதியில் கூட 23 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஸோ அங்கங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது நம்மளாலே பார்க்க முடிந்தது. அதே போல் மதுராந்தகம் மற்றும் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளிலும் நம்ம பிற்பகல் நேர குரல் பதிவை பகிர தொடங்கும் போது ஒரு 3:10 3:20 மணி வாக்கிலலாம் அங்கே மழை மேகங்கள் வந்து இருந்தது. ஸோ மழையானது அங்கும் இங்குமாக பதிவாகி இருக்கிறது. இந்த மாதிரி தான் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லாம் இருக்கும். இதை விட குறைவான அளவு மழை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. எப்போ வரைக்கும்னா அடுத்த சுழற்சி பலனுங்கிற வரைக்கும். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நண்பர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்வியை பொறுத்தவரையில் ஒரு அருமையான கேள்வி இருக்குது. விராத் ஸ்ரீராம் அண்ணா, டிசம்பர் மந்த் MJO expect பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ப்ரோ, பண்ணலாம். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8வது கட்டத்தில் இருக்குது. ஸோ 8வது ஃபேஸில் இருக்குனாக்கா ரொம்ப வீக்கராக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 7வது கட்டத்தில் அது இருக்கும்போது ரொம்ப இன்டென்சிஃபைடாக இருந்தது. அதாவது அதோட ஆம்ப்ளிடியூட் லெவல் பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு மேலே இருந்தது. அது வந்து எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிடையாது. அது 1க்கு மேலே இருந்தாலே அது வீரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். ஆம்ப்ளிடியூட் லெவலை பொறுத்த வரைக்கும் 3 ரீச் பண்ணியிருக்கு அப்படிங்கும் போது அது வந்து எல்லா காலகட்டத்திலையும் நடக்கிற ஒரு விஷயம் வந்து கிடையாது. இப்போ வந்து அது வந்து 8வது கட்டத்தை அடைந்து விட்டாலே அது வந்து வீக்கர் ஆகிடும். எதனாலனாக்கா அது வந்து கோல்டு வாட்டரில் சஸ்டெயின் ஆகாது, வார்ம் வாட்டரில் தான் சஸ்டெயின் ஆகும். அதுதான் அந்த மேடன் ஜூலியன் ஆசிலேஷனுடைய பண்பு. அது 40 முதல் 60 நாளில் உலகத்தை சுற்றி வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் இந்த வருஷம் நமக்கு அது ட்விஸ்ட்டெல்லாம் கொடுத்துச்சு. அது வந்து 6வது கட்டத்துலேருந்து திரும்ப 5வது கட்டத்துக்கெல்லாம் மூவ் ஆனானுச்சு, கொஞ்சம் குழப்பத்துக்கு உள்ளானுச்சு. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அந்த மாதிரி எப்போவுமே வந்து நடக்கிறது கிடையாது. அதனோட பேரே பார்த்திங்கனாக்கா கிழக்கு சுழற்சி தான். கிழக்கில் தான் அது வந்து பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி அதுவும் பயணிச்சிச்சு. ஸோ இதுதான் வந்து ட்விஸ்ட்டு. ஸோ காலநிலையில் மாற்றங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அது இல்லைன்னு சொல்கிறவங்கள நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆக்சுவலாக ஒரு கட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இப்போ ஒரு மழை பதிவாகுதுன்னா அது இயல்பான விஷயம். ஆனால் வந்து இந்த மாதிரியான அந்த பெராமீட்டர்ஸ்லேயே சேஞ்சஸ் நம்மளால் வந்து அடிக்கடி பார்க்க முடியுது. அதனுடைய அந்த பண்புகள்லேயே மாற்றங்கள்லாம் ஏற்படுதுனாக்கா there is a difference அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். அதாவது டோட்டலாக சில விஷயங்கள் வந்து மாறி இருக்குது. அதனால் அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளை மாற்றிக்க வேண்டியது இருக்குது. உங்கள் கேள்விக்கான பதிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். டிசம்பர் மாத 3வது வாரத்தில் அல்லது 4வது வாரத்தில் நம்ம மேடன் ஜூலியன் ஆசிலேஷனை இந்திய பெருங்கடலில் எதிர்பார்க்கலாம். பட் என்ன தான் இருந்தாலுமே இப்போ ஒரு புயல் வந்து உருவாகி இந்த தித்வா இந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்தது இல்லையா, அது MJO இல்லாமல் தானே உருவாகி இந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துருக்கு.
ஸோ MJO இருக்கிறது அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். பட் MJO இல்லாமல் கூட மழை கிடைக்கும், சில பேராமீட்டர்ஸ் நமக்கு ரொம்ப சாதகமாக இருந்தால் அப்படிங்கிறதே நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு இந்த தித்வா சுழற்சியே வந்து ஒரு உதாரணம். ரவிசங்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து காலை வெயில் இருந்தது, இரவு 8 மணி மழை பெய்தது அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இதை மாதிரி நீங்கள் பகிரும்பொழுது எந்த பகுதிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் நான் அதை படிக்கும் போது நம்முடைய நண்பர்களுக்கும் அது தொடர்பான இன்ஃபர்மேஷன் தெரிய வரும். அவங்களுக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் தெரியணும் இல்லையா? ஸோ அதற்காக தானே நம்ம காணொலிகளை பகிர்றது. பட் எனிவே உங்கள் பகுதியில் மழை பதிவாக இருக்கிறதுங்கிறது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. பட் நீங்கள் எந்த இடம்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்கா அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்குமாங்கிறத என்னால் யூகிக்க முடியும். இளையராசு ஜி அப்படிங்கிற நண்பர் வந்து தருமபுரி மாவட்டம் அரூரில் இந்த வருடம் மழையே இல்லை, இனியாவது வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்க்கணும் ப்ரோ, பார்க்கணும். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் வந்து இந்த சுழற்சி உள்ளே என்ட்ராயிருந்தது இல்லையா, அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கண்டிஷன்ஸ் ஃபேவரபுள் ஆகிற மாதிரி இருந்தது. பட் அதுவும் பெரிய அளவில் கை கொடுக்கல, அது ரொம்ப வீக்கன் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் ஸ்ட்ரகிள் ஆகி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரீசன் மழை வந்து பெரிய அளவில் கிடைக்காம போனதற்கு. மீண்டும் சாதகமான அமைப்பு வருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வடகிழக்கு பருவமழை ஆப்வியஸ்லி வடகடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென் கடலோர மாவட்டங்களுக்கு இந்த முறை நல்ல மழைப்பொழிவை கொடுத்துருக்கிறது. இது வந்து வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய கணிப்புகள் அனைத்தையுமே புறந்தள்ளின்னு சொல்கிறத விட அதெல்லாம் வந்து அடித்து தூள் தூளாக நொறுக்கிட்டு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவுக்கும் அது சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. வட தமிழகம் பலனடைஞ்சாதான், அதாவது வடகடலோர மாவட்டங்கள் பெனிஃபிட் அடைஞ்சாதான் அரூர் மாதிரியான பகுதிகளும் பெனிஃபிட் அடையும். ஸோ சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். விநாயகமூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். நண்பருக்கு ஒரு வேண்டுகோள், தவறுதலாக இருந்தால் என்னை மன்னிக்கவும். உங்கள் காணொலியை முழுவதும் கேட்டுவிட்டு இவர் காணொலியின் இன்றைய தேதி நேரம் சொல்வதற்கு 5 நிமிடம் கழித்து தான் சொல்கிறார் என்று சில நண்பர்கள் சொல்கிறார்கள். இது மிகவும் வேதனை அளிக்கிறது நண்பரே. ஆகையால் நீங்கள் காணொலியை ஆரம்பிக்கும் பொழுதே இன்றைய தேதி நேரம் குறிப்பிட்டு சொல்லி ஆரம்பிக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பரே. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டாரம் மழை வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது நண்பரே? நன்றி, வணக்கம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. தென் உள் மாவட்டங்களிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்கனாக்கா, இப்போ சில கமெண்ட்களில் நம்மளால் பார்க்க முடியும், ஒரு 5 நிமிடம் தள்ளி வருகிறது, 10 நிமிடம் தள்ளி வருகிறது. ஒரு காணொலியை நம்ம பேசுகிறோம்னாக்கா அது அப்படியே லைவில் வந்து வந்துடுறது கிடையாது. அது அதுக்கப்புறம் வந்து எடிட் செய்யப்படுகிறது. எடிட் செய்கிறதுனாக்கா நான் பெரிய அளவில் எடிட் செய்ய மாட்டேன், அதனால தான் அது உங்களுக்கு சீக்கிரமாகவே வருது. இப்போலாம் சில பேர் டீம் வச்சுருப்பாங்க, ஒரு 4-5 பேர் சேர்ந்து அதில் ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணிவிடுவாங்க. ஒரு நபர் இருக்காருனாக்கா அந்த நபர் வந்து ஒரு பிராண்ட். இப்போ எனக்கே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்தது. 2017, 2018ஆம் ஆண்டுகளில், 2019 கூட சில பேரை நான் அப்ரோச் பண்ணாங்க.
இந்த மாதிரி நீங்கள் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறீங்களா, ஆப் ஏதாவது க்ரியேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதாவது டீம் சப்போர்ட் வேணுமா சொல்லுங்கள், நாங்கள் வந்து முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அந்த நேரத்தில் நான் சொன்னது வந்து இதை நான் வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டுட்டு போக விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது அந்த நேரத்தில் என்னுடைய முடிவு. இப்போயும் அதுதான் என்னுடைய முடிவு. இதை வந்து ஒரு ஃபுல் டைம் பிஸ்னஸாக எனக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கிடையாது. பட் வெதர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் வந்து கண்டினியூஸாக பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றேன். பட் இதில் வந்து ரெவன்யூவை மட்டுமே நான் டார்கெட் பண்ணி ஓட ஆரம்பித்தேனாக்கா என்னுடைய அந்த கணிப்புகளில் தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் கரப்ட் ஆகிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ வருமானம் வரணும்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேனாக்கா நான் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிருவேன். இதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஆசையில், ஒரு ஈர்ப்பில், ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து சேனல்கள் ஆரம்பிக்கிறாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே அவங்க தொலைச்சிடுறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. யூடியூப்பில் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க பேசும்போது சொல்கிறது வந்து, நான் என் வாழ்க்கையில் வந்து ஒரு காலத்தில் வேறு மாதிரி இருந்தேன், இது நான் இல்லையேங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு நான் வந்தேன். யூடியூப் என்னுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய ஒரு விஷயமாக எடுத்து நான் வந்து பண்ணுறேன், இதுதான் என்னுடைய மெயின் ஜாப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் அவங்களே அவங்க தொலைச்சிடுறாங்கங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். அவங்க நினச்சது அத்தனையுமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே செய்ய முடிகிறது கிடையாது. அவங்க வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்களுக்காக இல்லைனாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காக ஒரு நிறுவனம் மாதிரி இதை ஆரம்பிச்சிட்டாக்கா அந்த நிறுவனத்தில் பணியாற்றுறவங்களுக்கெல்லாம் சேலரி கொடுக்கணும். அங்கே ஒரு ஸ்டூடியோ க்ரியேட் பண்ணோம்னாக்கா அந்த ஸ்டூடியோவுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும். ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. இதே மாதிரியே தான் டிவி சேனல்கள், இதே மாதிரியே தான் எல்லாருமே வந்து பணத்தை அதிகமாக முதலீடு பண்ணிவிட்டு அதன் மூலியமாக வந்து அந்த பணத்தை எப்படி எடுக்கிறது, எப்படி அதுலேருந்து கொஞ்சம் லாபம் பார்க்குறது, அவங்களுக்கு லாபம் அவங்க அதிகமாக வச்சுக்காவிட்டாலும் அவர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு அவர்கள் சம்பளங்கள்லாம் வழங்கி தானே தீரணும். ஸோ இதை நான் எதுக்கு சொல்ல வரேனாக்கா, நம்மக்கிட்ட டீம் கிடையாது, நான் ஒருத்தர் தான். இப்போ நான் உட்காந்து நான் பேசுகிறேன்னா நான் தான் இதை எடிட் பண்ண போகிறேன். நான் எடிட் பண்ணும்போது அதுக்காக தான் பெரிய அளவில் பிரச்சனை இல்லாத மாதிரியே நான் பேசிடுவேன். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நான் வந்து பேசும்போதே ஃப்ளோவாக ஓரளவிற்கு பேசிடுவேன். அப்பப்போ அந்த எடிட்டு, அந்த ரீடேக்கு அதெல்லாம் வந்து பெரும்பாலும் இருக்காது. அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படியே நான் பேசுவேன். ஏதாவது அதில் தவறாக இருந்தால் மட்டும்தான் அதை நான் வந்து கட் பண்ணி எடுக்க முற்படுவேன். மற்றபடி பார்த்திங்கனாக்கா ஒரு இமேஜ் வச்சு அதை நம்ம வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவோம். ஸோ அதற்கான ஒரு நேரமுன்னு இருக்குது இல்லையா, அந்த நேரம் வந்து எடுத்துக்க தான் செய்யும். காணொலியை தொடங்கும்போது நான் வந்து நேரத்தை இனிமேல் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த காணொலியை 1 மணி வாக்கில் நான் வந்து பேச தொடங்கியிருக்கிறேன். அதுதான் நிதர்சனம். உங்களை வந்து இதை அடையும் போது தாமதமாக தான் வரும் கண்டிப்பாக. இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் நான் வந்து பேசும்போது பதில் சொல்கிறேன். எப்படி நான் வந்து நார்மலாக பேசுவேனோ என்னுடைய நண்பர்கள்கிட்ட அந்த மாதிரி நான் வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கிட்ட இருக்கிற எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் அப்படியே ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு காணொலியாக மாற்றணும். அதற்கு வந்து நேரம் பிடிக்கும். அதை வந்து ஒரு எடிட்டிங் டூலில் போட்டு அதற்கு வந்து என்ன இமேஜ் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்து அதை நம்ம வந்து செஞ்சு முடிப்போம். அதுக்கப்புறம் அது ரெண்டரிங் டைமுன்னு ஒன்று இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த டிவைஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெண்டர் ஆகும். அதனால தான் நான் வந்து ஹை குவாலிட்டியில் ரெண்டர் என்றைக்குமே பண்ண மாட்டேன். சீக்கிரமாக உங்களை வந்து சேரணும் ஒரு வீடியோ அப்படிங்கிறதுக்காக. நிகழ்நேர தகவல்களின் போது தான் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால தான் நம்ம அடுத்த சில மணி நேரங்கள் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரியே அதில் வந்து மென்ஷன் பண்ணிவிடுவோம். அப்போ நம்ம நடக்கிறது உங்களை லேட்டாக வந்து சேர்ந்தாலும் பட் அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகள்ங்கிறது அது நடக்க தானே போகுது. அதை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுதானே நம்மளுடைய கணிப்பு. ஸோ அதனால் அதில் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பட் பொதுவாக இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம காணொலிகளை தொடங்கும் போதே நேரத்தை வந்து சொல்லிடலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நிறைய நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மற்றும் வித்தியாசங்களை நீங்கள் காணொலிகளில் நிச்சயமாக பார்ப்பீங்க. உங்களுடைய அந்த ஃபீட்பேக்ஸை நீங்கள் மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அதான் நானும் கேட்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிற இல்லாமல் நம்மளுடைய சேனலை நிறைய பேர்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்க, இல்லை நிறைய நபர்களுக்கு இது பயனுள்ள வகையில் அமைவதற்கு நம்ம என்ன செய்யலாம், உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் தாராளமாக கருத்துரை பகுதியில் சொல்லலாம். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது உண்மையிலேயே நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பிறருக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அதை நான் நிச்சயமாக பண்ணுவேன். அதே போல் இப்போ அடுத்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் TNFRS videos Villupuram Rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அஃப்கோர்ஸ் விழுப்புரத்தில் நம்மளாலேயே ஸ்டாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு, அந்த மகிழ்ச்சியாகவும் இருக்குது. மணிமாறன் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் கிடச்சிருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலும் ஒரு மாவட்டத்தில் பரவலான மழை பதிவாகணும்னு இனிமேல் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அங்கும் இங்குமாக மழையானது பதிவாகும். இது கிழக்கு திசை காற்று ஆக்டிவாக இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய மழை தான். மழை கிடைச்சதுன்னா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த சுற்று மழைக்கான சாத்தியக்கூறுகள் வரும்பொழுது தென்னூர் மாவட்டங்களில் திண்டுக்கல் மாதிரியான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் பரவலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக நான் பகிர்றேன். தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. அதுக்கப்புறம் முகமது ஃபரீக் அப்படிங்கிறவர் வந்து சென்னையில் வெயில் அடிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ வெயில் அடிக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் மழை மேகங்கள் வரும்பொழுது மழை வந்து ரெக்கார்ட் ஆகும். இதுதான் வந்து இன்றைக்கி காரைக்கால்லேயே நல்ல வெயில் தான். அதன் பிறகு சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் வானம் கம்முனிச்சு, நைட்டில் சில நிமிடம் மழையானது பதிவானுச்சு.
ராஜா ஆடியோ எஸ்எம் ஐயம்பட்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர், மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக்கா ஏழுமலை அருகில் ஐயம்பட்டியில் இரவு 7:20 மணிக்கு மிதமான மழை பெய்தது ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு. நானும் இப்போ பார்த்தேன், ஏழுமலை மாதிரியான இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. அது ஏழுமலை அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஏழுமலை இல்லை, எழுமலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை டக்குன்னு எனக்கு நம்ம பட்டியலில் படிக்கும் போது ஏழுமலைன்னு படிச்சிடுறேன். பட் எனக்கு சடனாக ஞாபகம் வருது, நம்ம கருத்துரை பகுதிகளில் நம்ம நண்பர்கள் நம்மளை எந்த விஷயத்தில் கரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லா ஊர்களுக்கும் பயணம் பண்ண ஒரு ஆள் வந்து கிடையாது. நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு தமிழகம் முழுமைக்குமே நான் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுவேன், நான் வந்து எல்லா ஊர்களின் பெயரும் எனக்கு வந்து விரல் நுனியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ பேர்களின் உச்சரிப்பில் சில பல மாறுதல்கள் இருக்கும். அது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கரெக்ட் பண்ணாங்கனாக்கா அதை நம்ம கரெக்ட் பண்ணிப்போம். ஆனால் சில பேர் தவறாக கரெக்ட் பண்ணி விட்டுறாங்க. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தெற்கு பகுதிகளில் 2 ஊர் ஒன்று இருக்கும் கடலோரத்தை ஒட்டி. அதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வேணும்னே நம்மளை வந்து வேறு மாதிரியான ஒரு பேரை சொல்லி குழப்பி விட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. ஸோ அதனால தான் இப்போ நீங்களாம் நம்பிக்கையான நபர்களாக இருக்கும்பொழுது அது ஏழுமலை அப்படிங்கிறத நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அங்கே மழை பதிவாக இருப்பது நமக்கு தெரிய வந்திருக்கிறது. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. சரண்ராஜ், கடலூர் மாவட்டத்தில் லேசான மழை பெய்தது, வரும் நாட்களில் மழையானது அதிகரிக்குமா, இனிமேல் மழை போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மழை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை இப்போதைக்கு. அடுத்த சுழற்சி வந்த பிறகு தான் நம்ம மழை வாய்ப்புகளை பற்றி யோசிக்கணும். அடுத்த சுழற்சி வருது, அது வந்து அடுத்த ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் NEM எப்போனாக்கா அதான் நான் சொல்லியிருக்கேன், 9ஆம் தேதி வாக்கில் மேபி மழை பதிவாக வாய்ப்புகள் உருவாகலாம். அந்த நேரத்தில் கடலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெல்டாவில் மழை பதிவாகுதுனாக்கா பரங்கிப்பேட்டை, சீர்காழி பெல்ட், சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் மழை பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதற்கு மேலே இருக்கக்கூடிய லேட்டிடியூடில் மழை பதிவாகுமாங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். இன்றைக்கி வெதர் மாடல் காட்டுது, அங்கே ஒரு கலர் பெயிண்ட் அடிக்குது, அதனால மழை கிடைக்கும்லாம் நம்ம சொல்ல வேணாம். We need to wait. முதல்ல அந்த அலைவு வந்து இப்போ இன்றைக்கி அடுத்த சில மணி நேரங்களில் கிழக்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு வரட்டும். அதன் பிறகு அது வங்கக்கடல் பகுதிகளில் எப்படி பயணிக்குதுங்கிறத பொறுத்து நம்ம வந்து ஒரு டிசிஷனை மேக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சந்தோஷியல் ப்ரோ, பண்ருட்டி மேசிவ் ரெயின்ஃபால் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஓ, நல்ல மழை பண்ருட்டியில் பதிவாக இருக்கு போல். பட் மழை அளவுகள் பட்டியலில் வரல ப்ரோ. காலை 8:30 மணிக்கு எப்படியும் நம்ம தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து மழை அளவுகள் பட்டியல் வெளியாகும். அதில் மழை அளவுகள் கிடைச்சதுன்னா நான் அதை பகிர்றேன். கோபாலசாமி எஸ், கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி பகுதியில் நீங்கள் கூறிய எதுவுமே நடக்கவில்லை, மழை முற்றிலுமாக இல்லை அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. வருத்தமளிக்கக்கூடிய விஷயம்தான். பட் கோத்தகிரியில் மழை பதிவாக இருக்குதே, ஸோ இதுதான் நாங்கள் வந்து சொல்ல வர்றது.
எல்லா இடங்களிலையும் மழை வந்து கிடைப்பது கிடையாது. நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக பாலக்காடு கணவாய் பகுதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் சுழற்சி வந்து இயர்லியராக வீக்கன் ஆகிட்டு, ரொம்பவும் வீக்கன் ஆகிட்டு அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருந்தது. ஸோ வானிலை என்பதே ப்ரெடிக்ஷன் தான் எல்லாமே. இப்போ ஓவராலாகவே நம்ம சொல்கிறது வந்து நியூமெரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மெத்தடுங்கிற மாதிரி தான் இந்த வெதர் மாடல்ஸ் காட்டுற அந்த கணிப்பையே நம்ம வந்து சொல்கிறோம். அதில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் உள்ளே வந்துட்டு, ஸோ அதனால் அதுவும் கூட சேர்ந்து கொஞ்சம் கணிப்புகளை வெளிப்படுத்த தான் செய்யுது. ஸோ டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்குது. பட் பேசிக் வந்து இதுதான் numerical weather prediction. It's a prediction. ப்ரெடிக்ஷன்னா கணிப்பு தான். இது இந்த மாதிரி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது ஒருவேளை ஃபர்தராக அந்த வட உள் மாவட்டங்கள்லேயே வீக்கன் ஆகாமல், அதாவது மென்மேலும் வீக்கன் ஆகாமல் இருந்திருந்தால் அது மழைப்பொழிவு கொடுத்துருக்கலாம். அதனுடைய மூமெண்ட் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்திருக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்திங்கனாக்கா ஒரு சிறு விஷயத்தினுடைய மாறுதல்களால் மாற்றமடையக்கூடிய மழை வாய்ப்புகள் தான். அதனால தான் சுழற்சி கொஞ்சம் நெருக்கத்தில் வரட்டும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கிறோம். நம்ம நெருக்கத்தில் சொன்னாலும் சில நேரங்களில் சில இடங்கள் பலனடையாமல் போய்விடுகிறது. அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஆனபொழுதும் மறுபடியும் சொல்கிறேன், அரபிக்கடல் பகுதிகளில், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருக்குது. அதனால் நம்ம மழை வாய்ப்புகளை நம்பி காத்திருக்கலாம். இதெல்லாம் வாய்ப்புகள். மறுபடியும் அதை நான் சொல்லிக்கிறேன். There is a possibility. Coimbatore மாவட்டத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், மழை பதிவாக தான் பார்க்கலாம். கோகிலா ராமராஜ் திருவண்ணாமலை சவுத் ஜோன் தனிப்பாடி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வட கடலோர மாவட்டங்களில் எப்படி ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் மழை வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கடலோர பகுதிகளில் ஊடுருவக்கூடிய சிறிய மழை மேகங்கள் இருக்கு இல்லையா, அது அப்பப்போ உள்ளே போந்ததுன்னா மழை பதிவாகலாம். பட் பெரிய அளவில் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. சாதகமான அமைப்பு வரும்பொழுது மீண்டும் நான் பதிவு பண்ணுறேன். தீபன்குமார் 3:30 மணி அளவில் பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல கனமழை பெய்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஊம் அப்படின்னு சொல்லி சரண்ராஜும் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அவரும் வந்து அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் தான் போல். ஸோ நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் நிச்சயமாக எங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது. ஸோ கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான பெண்ணாடம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பிற்பகல் நேரத்தில் மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. நேற்று பிற்பகல் நேரத்தில், இன்றைக்கி வந்து 5ஆம் தேதி தானே, நேற்று தான் 4ஆம் தேதி. இப்போ அதிகாலை தான் நான் சொல்லிட்டேனே என்ன மணிங்கிறது. அதுக்கப்புறம் கோகிலா ராமராஜ் ரெயின் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க தான் முன்னாடியே சொல்லியிருக்காங்க, தனிப்பாடியை தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, சாத்தனூர் அணை, தனிப்பாடி, இதெல்லாம் ஓரளவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள். சேலம் மாவட்டத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான். ஸோ பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஃபேவரபுளான கண்டிஷன் இருந்ததுன்னா நான் வந்து பகிர்றேன். ஸோ இப்படி தான் இருக்கும் வானிலை. இனி வரக்கூடிய சில நாட்களுக்கு இப்படி தான் அங்குமிங்குமாக தான் அந்த மழை பதிவாகும். எல்லா இடங்களிலும் மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், பரவலான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு தான். அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். அடுத்த சுழற்சி வரட்டும், அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கடலோர பகுதிகளுக்கு ஃபார்ஷோர் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் பலனடையலாம். இலங்கை வந்து மழைப்பொழிவை பெற இருக்கிறது.
இதை மீறி உட்பகுதிகளுக்கு அது எந்த அளவிற்கு மழை கொடுக்குதுங்கிறத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அதற்காக நீங்கள் காத்திருங்க, இன்னும் கொஞ்ச நாள் காத்திருங்க. அதுக்கப்புறம் நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும், உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். அதற்கே 25 நிமிடங்களுக்கு மேலாக இந்த காணொலி சென்று விட்டது. என்ன செய்வது, கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கும்பொழுது காணொலியின் நேரம் அதிகரித்து விடுகிறது. அதை நம்மால் தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. ஏன்னா இப்போ ஒரு கேள்விக்கு விளக்கங்கள் வழங்கணும்னாக்கா நம்ம ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிட முடியாது. அது வந்து உங்களுக்கும் கன்வின்சிங்காக இருக்கணும். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான பயனுள்ள உங்களுக்கு நன்மை பெயர்க்கக்கூடிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.